பிறந்தாலும் தீட்டு, இறந்தாலும் தீட்டு. ஆனால் அந்த தீட்டில் பொல்லாத தீட்டு எது? எப்போ இந்த தீட்டு நம்மளை விட்டு போகும்? ஏழு தலைமுறை முடியுது இல்லை, ஏழாவது தலைமுறை முடிஞ்சு எட்டாவது தலைமுறை வரும்பொழுது இந்த தீட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சங்கள் குறையும். சரி, என்ன மந்திரம் சொல்லி புரோக்ஷணம் பண்ணால் தீட்டெல்லாம் போகும்? அதே மாதிரி லெமன் தீர்த்தம் எல்லாத்தையும் பிடிச்சி நாராயணாங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும், தீட்டெல்லாம் கழிந்து போய்விடும். தீட்ட அன்னைக்கு நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாது? விளக்கேற்றக்கூடாது, சுவாமி கிட்ட போகக்கூடாது. நான் போயிட்டா பார்க்கவா போறேன்? நீங்கள் பார்க்க வேணாம், உங்களுடைய ஆத்மா பார்த்து கொண்டிருக்கும். Take one Bakthi சேனலுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். தீட்டிலேயே நிறைய தீட்டு இருக்கு. ஆனால் அந்த தீட்டில் பொல்லாத தீட்டு எது? அதுதானே இப்போ நமக்கு ரொம்ப முக்கியம். பிறந்தாலும் தீட்டு, இறந்தாலும் தீட்டு. அப்போ பிறந்த தீட்டுக்கு வந்து அவ்வளவா பெருசாக சொல்ல மாட்டோம். ஏன்னா குழந்தை பிறந்த ஒரு சந்தோஷம், அந்த தீட்டை பத்து நல்லா முடிஞ்சு போய் அது ஒரு பெரிய தீட்டு கிடையாது. ஆனால் இந்த இறப்பு தீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு பெரிய தீட்டு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, பதினாறு நாள் காரியத்தை பண்ணாமல் மூன்று நாள் நான்கு நாள்லேயே காரியத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, வெளில இருக்காங்க, லீவ் எடுக்க முடியாது, வர முடியாது, டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம், ஃபினான்ஸ் ப்ராப்ளம், ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இந்த ப்ரா இந்த இறப்பு தீட்டு இருக்குது பார்த்தீங்களா, பதினாறு நாள் நீங்கள் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் தீட்டு காக்கணும். மூணு நாளில் நீங்கள் காரியம் முடித்தாலும் சரி, ஒன்பது நாளில் காரியம் முடித்தாலும் சரி, பத்து நாளில் காரியம் முடித்தாலும் சரி, இல்லை காரியமே முடிக்காமல் நீங்கள் விட்டாலும் சரி, ஆனால் இந்த பதினாறு நாள் தீட்டு அப்படிங்கிறது பதினாறு நாள் தீட்டு, இறப்பு தீட்டு கண்டிப்பாக உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க, இறப்பு தீட்டுக்கு வந்து தொண்ணூறு நாள் வந்து எங்கேயும் போகக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு. முப்பது நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் நம்ம அந்த தீட்டு காத்தா போதும். ப பங்காளி தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது விளக்கேற்றுறதுக்கும் அப்படிதாங்க. காரணம் முப்பது நாள் அந்த தீட்டை வந்து நம்ம கரெக்டாக காத்துட்டோம்னா பதினாறாம் நாள் காரியம் முடிஞ்சு வந்து அதுக்கப்புறம் உங்கள் வீட்டெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்தணும். பங்காளிகள் இருக்காங்க இல்லையா, நீங்கள் அந்த காரியம் நடக்கிற இடத்துக்கு போயிடுவீங்க. போயிட்டு வீட்டெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தி தண்ணி தெளித்து, மஞ்சள் தண்ணி தெளித்து வீட்டெல்லாம் மொழுவி, அதுக்கப்புறமா லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெமனை நல்லா புழிஞ்சு ஒரு டம்ளரில் வச்சு புழிஞ்சு நிலவாசல், தலைவாசல் சொல்லுவோம், நிலவாசல் சொல்லுவோம், மொதல் வாசல், அந்த மொதல் வாசலில் எலும்பிச்சம்பழத்தை புழிஞ்சு மஞ்சளை கரைச்சி அந்த அப்படியே தண்ணி, என்ன பதினாறு நாள் காரியம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தண்ணியை கையில் எடுத்து நிலவாசல்ல அப்படியே நல்லா மூழ்கி மஞ்சள்ல கோலம் போட்டுட்டு வீடு ஃபுல்லாக அந்த தண்ணியை தெளித்து மா போட்டு தொடச்சி வச்சிருங்க. எல்லா இடத்துலையும் புரோக்ஷணம், அதுக்கு பேர் புரோக்ஷணம்னு பேர். சரி, என்ன மந்திரம் சொல்லி புரோக்ஷணம் பண்ணால் தீட்டெல்லாம் போகும்? ஓம் நமோ நாராயணாய நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? தலைவாசல்ல பண்ணிடுறீங்களா, அதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே சுற்றி அந்த கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த தண்ணியை தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த தீட்டு அந்த தீட்டு முடிஞ்சிடும். பதினாலு நாள் காரியம். எது ரொம்ப இந்த தீட்டுன்னா இறப்பு தீட்டு மட்டும்தான். அதனால இறப்பு தீட்டை பங்காளிகள் என்பவங்க காத்தாகணும். எப்ப இந்த தீட்டு நம்மளை விட்டு போகும்? ஏழு தலைமுறை முடியுது இல்லை, ஏழாவது தலைமுறை முடிஞ்சு எட்டாவது தலைமுறை வரும்பொழுது சில பங்காளிகள் கழிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் தீட்டிலேயே மிகப்பெரிய தீட்டு என்ன தீட்டுனா இறப்பு தீட்டு மட்டும்தான். அந்த இறப்பு தீட்டை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்களா? ஏன் இந்த இந்த தீட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை, லக்ஷ்மி கடாட்சங்கள் குறையும். நம்ம எதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம்? பணம் சம்பாதிக்கிறோம், பணம் சேர்க்கிறோம், வியாதியற்ற வாழ்க்கை இருக்கணும், நல்ல பணம் சேர்க்கணும், நிம்மதியான வாழ்வு வாழணும், அப்படிதானே? அப்போ இந்த மாதிரி வாழ்வாகும் வாழ்வு வாழும் பொழுது நீங்கள் இந்த தீட்டை கண்டிப்பாக காக்கணும். அடுத்து இன்னொரு ஒரு டவுட் இருக்கு எல்லாருக்கும். எங்க சித்தப்பா பையன் நீ பேச்சுவார்த்தையே கிடையாது, ஆனால் அண்ணா தம்பி உறவு வரும், நாங்கள் தீட்டு காக்கலாமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் காக்கணும். ஃபாரின்ல இருக்கேன் நான், உள்ளூரில் இறந்து போயிட்டாங்க பங்காளிகள், அப்போ நான் தீட்டு காக்கலாமா? நீங்கள் ஃபாரின்ல இருங்க, வெளில இருங்க, எங்கே இருங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் போகட்டும், எப்படி வேணாலும் போகட்டும், இறப்பு தீட்டு காதில் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் காத்து தான் ஆகணும். கேட்ட உடனே என்ன பண்ணோம்? போய் தலையோட குளிச்சுட்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. அதுக்கு அடுத்தது அதுலேருந்து பதினாறு நாள் நீங்கள் காக்கணும். உங்களுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது அவங்களோட. பதினாறு நாள் நான் எப்படி காக்கிறதுனா, இறந்து போனதுலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு வச்சுட்டு பதினாறாவது நாள் அந்த தீட்டை கழிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன புண்ணியாச்சனை பண்ணணும். இந்த புண்ணியாஜனத்துக்கு என்ன சார் ஐயர்லாம் கூப்பிட்டா காசாகும் என்ன? பரவாயில்ல, அதை விட்டுருங்க. எப்படி சொல்லித்தரேன் நான், அதே மாதிரி லெமன் தீர்த்தம் எல்லாத்தையும் பிடிச்சி நாராயணாங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும், தீட்டெல்லாம் கழிந்து போய்விடும். அதுக்கு என்ன பண்ணும்? தெளிக்கிறதுக்கு கையால் தெளிக்கக்கூடாது. மாவலை, கொத்து மாவலை, அந்த கொத்து மாவலைய இலை பக்கம் அந்த சொம்புக்குள்ளே போட்டு அப்படியே தெளிச்சுட்டே வந்தால் உங்களுக்கு அந்த தீட்டு போயிடும்.
ஆனால் தீட்டு காக்காம இருக்கக்கூடாது, தீட்டு முடிஞ்சு தளிக்காம இருக்கக்கூடாது. இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இறப்பு தீட்டு நம்மளை முன்னேறவே விடாது புண்ணியாச்சனம் பண்ணலன்னா. ஆனால் விருத்தி தீட்டுன்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா பிறப்பு தீட்டு. அந்த பிறப்பு தீட்டு பரவாயில்ல, இருந்தாலும் பிறப்பு தீட்டுக்கும் நீங்கள் இப்படி தான் பண்ணணும், இறப்பு தீட்டுக்கும் நீங்கள் இப்படி தான் பண்ணணும். இதுதான் அந்த தீட்டு கழிக்கிறதுன்னு சொல்லுவோம் நம்ம. கரெக்டுங்களா? அவங்க வீட்டுக்கு தான் போகணும், அவங்க வீட்டிலேருந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க எங்கேயோ இருக்காங்க, ரொம்ப தூரம் தாண்டி இருக்காங்க. நீங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், என்னால் போக முடியாது, ஆஃபீஸ் லீவு கிடையாது, இறந்து போனாங்கன்னு கேள்விப்பட்டு போயிட்டு வந்துட்டேன், அது போதும். இல்லை போவே முடியலையா, இன்றைக்கி தான் ஃபோனில் துக்கம் விசாரிச்சிருவோம் எல்லாம் இல்லையா? அதனால் அது போதுமானது. ஆனால் இந்த தீட்டை நீங்கள் காக்காமல் இருக்கக்கூடாது. சரி, தீட்டை அன்னைக்கு நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாது? விளக்கேற்றக்கூடாது, சுவாமி கிட்ட போகக்கூடாது, பீரோவில் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து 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 எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தீட்டு முடிகிற அன்னைக்கு பெட் இருக்குல்ல, பெட்ஷீட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்ப்ரெட் பெட் ஸ்ப்ரெட், தலானி உரை, நீங்கள் அன்று போட்டு கொண்டது ட்ரெஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக துவச்சி போடணும். எல்லா பக்கமும் நீங்கள் தண்ணி தெளிச்சு, மனசு தாங்க காரணம், தண்ணி தெளிச்சு வந்துடணும். மனசில் அழுக்கு இருந்து செய்ய முடியுமா? அழுக்கு இருந்தால் மனசு நல்லா இருக்காது. அதே மாதிரி தீட்டு என்பது ஒரு அழுக்கு, அவ்வளோதான். அதை கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்னாயிடும். நம்ம பிறவி எடுத்தது எதுக்காக? இதெல்லாம் செய்யணும். இது பிறப்பு மட்டுமே நமக்கு கிடையாது, இறப்பும் தான். இறப்பு காலத்துல கூட நம்ம அவங்களுக்கு தீட்டு காப்பது என்பது அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதையானது. தீட்டு முடிஞ்ச அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? பதினாறாம் நாள் நீங்கள் அங்கே போக முடியலன்னா உங்கள் வீட்டில் குளிச்சு கிழிச்சிட்டு வடபாயசத்தோடு சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆன்மா இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த ஆன்மா நற்கதிக்கு போகணும். எங்கே போகணும்? சொர்க்கத்துக்கு போகணும். அப்போ அதுக்கு வழிவகைகள் யார் செய்வார்கள்? பங்காளிகள் செய்யணும். கடவுளிடம் ப்ரே பண்ணணும். எப்படி ப்ரே பண்ணணும்? இறந்து போனவர்கள் அந்த ஆத்மா நற்கதி அடையுமாறு இறைவனை எப்பொழுதும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுடைய பிறப்பெடுத்தது ஃபுல்ஃபில் ஆகிடும். ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தானே நம்ம பண்ணணும். நாம் அந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு நிறையா பேர் செய்வாங்க. என்ன கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி வரும் நமக்கு. நீங்கள் சொல்லலாம், நான் போயிட்டா பார்க்கவா போறேன். நீங்கள் பார்க்க வேணாம், உங்களுடைய ஆத்மா பார்த்து கொண்டிருக்கும். அதனால தீட்டை நீங்கள் கரெக்டாக கழிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மனசும் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா, ஐயோ நான் அந்த தீட்டு கழிக்காமல் விட்டேனே, அதனால தான் நடந்ததே, மனசு சொல்லும். சொல்லியிருக்கா உங்களுக்கு? சொல்லியிருக்கா? திடீர்னு அந்த பதினாறு நாள் காரியம் பண்ணலை, பதினெட்டாவது நாள் உங்கள் வீட்டுக்கிட்ட அப்படி வழுக்கி விழுந்து காலில் அடிபட்டு ரத்தம் வரும். அப்போதான் யோசிப்போம், ஐயோ இது சரி சார் உடனே பண்ணிடலாம், உடனே செஞ்சிடலான்னு தாமதிக்காதீங்க. நீங்கள் எண்ணிக்கிட்டு பதினாறாவது நாள் இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கும். தீட்டு கழிப்பதுங்கிறது அதுவும் ஒரு விசேஷமானது தான். செய்றீங்களா? செய்யுங்க. உங்களுடைய தீட்டு கழித்து நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை வாங்கிக்கோங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. லக்ஷ்மி கடாட்சம் வந்ததுன்னா எல்லாமே வந்துடும். செய்யுங்க, ஹாப்பியாக இருங்க. Take one Bakthi நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.